அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று தொடங்குகின்ற மிக முக்கியமான மஹாலய பட்சம். தை மாதம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மாதிரியே புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தான் மஹாலய அமாவாசை. அதற்கு முன்னாடி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் தான் மஹாலய பட்சம்னு சொல்கிறோம். இந்த நாட்களில் யார் ஒருத்தங்க முன்னோர்களை நம்ம நினச்சி வழிபட்டு இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கான எளிமையான தர்ப்பணங்கள் கொடுக்கறது, தான தர்மங்கள் செய்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன் கொடுக்கும். ஒரு சில குடும்பத்தில் வந்து நமக்கு எவ்வளவோ வழிபாடுகள் பண்ணுறோம், பரிகாரங்கள் பண்ணுறோம், வீடு நல்ல ஒரு எல்லா விதமான சகல வசதியோடு இருக்கும். ஆனால் நிம்மதி இல்லை, குடும்பத்தில் ஒரு அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றம் வேணும், சுப நிகழ்வுகள் தாமதமாகுது, இல்லாத இல்லாட்டி அகால மரணங்கள் குடும்பத்தில் அப்படி வந்துட்டே இருக்குது. இது மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நமக்கு இருக்குது, இல்லை மனசு கஷ்டமாகவே இருக்குது. இப்படி எப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் நம்ம குடும்பத்தில் சில விஷயங்கள் இது மாதிரி நடந்ததுன்னா நிச்சயமாக பித்திருக்களுடைய தோஷங்கள், பித்திருக்களுடைய சாபங்கள் தாங்க காரணம். அதாவது பித்ருக்கள் சாபங்கள் தான் உடனே முன்னோர்கள் நமக்கு சாபம் கொடுக்குறாங்கங்கிற அர்த்தம் கிடையாது. அவர்களுக்கான ஒரு நாளில் அவர்களை நினைத்து நம்ம சாதாரண எளிமையான சில விஷயங்களை வந்து நம்ம ஞாபகப்படுத்தி செஞ்சாலே போதும். அதனால தான் ஒவ்வொரு அமாவாசைக்கும் முன்னோர்களை நினச்சி நம்ம தீப வழிபாடுகள், இந்த எல்லம் தண்ணீரம் கொடுக்கறது, நம்ம ஏதாவது தான தர்மங்கள் தர்ப்பணங்கள் பண்ணுறது, இது மாதிரி எல்லாமே செய்ய சொல்கிறோம். நிறைய குடும்பத்தில் இது மாதிரி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தவறிடுவோம். இல்லாட்டி வருஷ திதி வந்து கொஞ்ச நாள் ஞாபகத்துக்கு வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மறந்து போயிடுவாங்க. அப்படி எந்த இது மாதிரி எதுவுமே நாங்கள் எங்கள் முன்னோர்களுக்காக செய்யலை, இது வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் பழக்கமே இல்லை அப்படிங்கிறவங்க கூட நம்ம வீட்டில் ஒரே ஒரு சின்னதான இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து செய்ய ஆரம்பித்து பாருங்கள். குடும்பத்தில் பலவித நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நீங்கள் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நிவர்த்தி முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தாலே கண்டிப்பாக கிடைக்குங்கிற ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஒரு வருஷத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான முன்னோர்களுக்கான வழிகாட்டு காலத்தில் ஒன்று தான் நமக்கு மஹாலய பட்சம். ஆவணி மாதத்தில் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் மஹாலய பட்ச காலமாக நமக்கு தெரியும். இந்த மகாலயம் அப்படின்னா என்ன நடத்தும்னா பெரிய கூட்டம், அதாவது பட்சம்னா பதினைந்து நாட்கள் கொண்ட ஒரு கால அளவு. நம்முடைய முன்னோர்கள் எல்லாமே, அதாவது நம்முடைய தாத்தா பாட்டி, அதுக்கு முன்னாடி உள்ள ஜென்ரேஷன், அப்படி எத்தனை தலைமுறைகள் இருந்தாலுமே அந்த எல்லாருமா சேர்ந்து ஒன்று கூடி கூட்டமாக பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து நம்ம அளிக்கக்கூடிய இந்த தர்ப்பணங்கள், தானங்கள், வழிபாடுகள் இது எல்லாத்தையுமே அவங்க ஏற்றுக்கிட்டு நமக்கு ஆசீர்வாதங்கள் வழங்கக்கூடிய ஒரு காலம்தான் இந்த மகாலய பட்ச காலம். மறைந்த நம்முடைய முன்னோர்கள் வந்து பித்ருலோகத்திலிருந்து இந்த பதினைந்து நாட்கள் நம்ம கூடவே தங்கி இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் மகாலய பட்சம் நமக்கு சொல்லுது. நமக்கு தை மா அமாவாசை, இந்த ஆடி அமாவாசை, இதை விட திதி கொடுப்பதற்கு மிக சிறந்ததான ஒரு அந்த காலம், அந்த நேரம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மகாலய பட்ச காலம் தாங்க. அதனால தான் வருஷத்தில் மற்ற மாதத்துல எல்லாம் நம்ம அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் நமக்கு நினச்சி நம்ம தர்ப்பணங்கள் பண்ணுவோம். அவங்க மறைந்த அந்த திதியிலலாம் சிராத்தம் இது எல்லாமே பண்ணுவோம். ஆனால் இந்த மகாலய பட்ச காலத்தில் இந்த பிரதமையிலிருந்து அமாவாசை வரைக்கும் வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள் நம்ம முன்னோர்களை நினச்சி நம்ம டெய்லி தர்ப்பணம் பண்ணோன்னா இருபத்தி ஓரு தலைமுறையினருக்கும் நம்ம அந்த தர்ப்பணம் பண்ண அவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைவதற்கான அவங்களுடைய அந்த எல்லா விஷயங்களுமே சாந்தி அடைஞ்சு அவங்க வந்து அந்த இருபத்தி ஓரு தலைமுறை அந்த ஜென்ரேஷனும் நமக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாதங்கள் தருவதாக ஐதீகங்கள் இருக்குது. இந்த நாட்களில் நீங்கள் புனித அந்த நீர் நம்ம கடலில் போய் அந்த நீராடி முன்னோர்களுக்கான அந்த ஆத்ம சாந்திக்காக நம்ம வந்து உங்களுடைய பிரார்த்தனைகள் வைக்கலாம். இல்லாட்டி இந்த பிராமின்ஸ் வச்சுட்டு நிறைய பேர் ஐயர் வச்சு அது மாதிரிலாம் பண்ணுவாங்க, சிராத்தம் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் பண்ணலாம். இல்லைம்மா எங்களால் அது மாதிரி திதி பண்ண அது மாதிரி எங்களுக்கு பண்ண முடியல அப்படிங்கிறவங்க உங்களால் முடிந்த எளிய உங்களுக்கு நம்ம குடும்பத்துக்கு என்ன கெப்பாசிட்டியோ அது மாதிரி யாராச்சும் ஒரு ஏழை கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கு உங்களால் முடிந்த ஒரு படிக்கக்கூடிய ஒரு குழந்தை கஷ்டப்படுதுன்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது படிப்புக்கான ஒரு பொருள் வாங்கி கொடுக்கலாம், நோட்டு புக்கு வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், இல்லாட்டி மாத ஜாமான் நம்ம வாங்கி கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கலாம். அப்படி எந்த வகையிலும் எது வேணாலும் உங்களுக்கு என்ன முடியுதோ தானம் கொடுக்கலாம். அப்படி இது கூட எங்களுக்கு முடியல, நாங்கள் இனியும் ரொம்ப கஷ்டமாக இருக்கோம் அப்படிங்கிறவங்க நம்ம ஒன்றுமே இல்லைங்க, ஒரே ஒரு கைப்பிடி அரிசி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பச்சரிசி, அதை நொறுக்கி கூட நம்ம வந்து ஒரு பறவைகளுக்கு, குருவிகளுக்கு, காக்கைகளுக்கு இது மாதிரி நீங்கள் தானமாக பண்ணுறதுங்கிறது மிகச்சிறந்த புண்ணிய பலன் கொடுக்கும். நம்ம பெரிய அளவில் தான் கிராண்டாக செஞ்சு தான் நம்ம முன்னோர்களுக்கு இது மாதிரிலாம் சமர்ப்பிக்கணுங்கிற கட்டாயமே கிடையாது. சின்னதான நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு நம்ம அவங்கள நினச்சி நம்ம வந்து இந்த வழிபாடுகளை மேற்கொள்கிறோம் பார்த்தீங்களா. நம்ம அவங்கள உள்ளன்போடு அந்த நினைக்கிற அந்த ஒரு நினப்பே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து முன்னோர்களோட அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைப்பதற்காக நிச்சயமாக வழிவகுக்கும். இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குடும்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தான தர்மங்கள் பண்ணலாம். பொதுவாகவே ஒவ்வொரு அமாவாசைக்கு நம்ம அளிக்கக்கூடிய அந்த தர்ப்பணங்கள் எல்லாமே யம தர்மராஜனுடைய கைகளுக்கு போய் அவர் வந்து நம்முடைய முன்னோர்களை அழைத்து அவங்க கிட்ட ஒப்படைப்பாராம். ஆனால் மகாலயபட்சம் ஆரம்பிக்கிற அந்த நாளில் நம்முடைய முன்னோர்கள் வந்து அவங்கவுங்க விருப்பமான இடத்துக்கு எங்கெல்லாம் உங்களுக்கு போகணுமோ நீங்கள் அங்கெல்லாம் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுடைய விருப்பமான இடத்துக்கு போயிட்டு வரப்பாரே அனுமதி கொடுப்பாங்களாம். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் அவங்கவுங்க விருப்பமான, இப்போ நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறது இப்போ நம்முடைய அம்மா அப்பா அப்படி அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டி இருக்கலாம், இல்லாட்டி நமக்கே நம்முடைய சொந்தக்காரவங்களை எத்தனையோ பேர் ஒரு பெரியம்மாவை நமக்கு பிடிச்சிருக்கும், பெரியப்பாவை பிடிச்சிருக்கும், இல்லாட்டி வேறு யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு பிடிச்சிருக்கும், அவங்க இறந்து போயிருப்பாங்க. அவங்க கூட நம்மளை பார்க்கறதுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம வீட்டுக்கு வருவதாக தான் நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நம்ம இருக்கிற வீட்டில் அவங்கள யாரெல்லாம் இறந்து போனாங்களோ, ஏன் ஒரு சின்னதான நம்முடைய ஒரு அனிமல்ஸ் ஏதாவது உயிரினங்கள் நம்ம வீட்டில் செல்லமாக செல்லப்பிராணிகள் நிறைய பேர் வளர்த்துருப்பாங்க. அந்த ஒரு செல்லப்பிராணிகளை நினச்சி கூட இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக அவங்களுக்கு அவங்கள நினச்சி தான தர்மங்கள், இந்த தர்ப்பணங்கள் இது எல்லாமே செய்யலாங்க.
இப்போ நம்ம இதுக்கு நம்ம குடும்பத்தில் வீட்டில் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டில் நம்ம டெய்லி காலை அல்லது மாலையில் நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறதுனா இறைக்கலாம். இது எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறதுங்கிறது பெண்கள் நம்ம பண்ணக்கூடாது. அதாவது திருமணம் ஆன அந்த சுமங்கலி பெண்கள் பண்ணக்கூடாதுன்னு ஐதீகம் இருக்குது. ஆண்கள் தான் இதை செய்வாங்க. அது பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க பதினைந்து நாட்களும் எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம். இல்லாட்டி இது மாதிரி ஐயர் வச்சு நம்ம வேறு எங்கேயாச்சும் இந்த நதிக்க அந்த கரைகளில் வச்சு நீங்கள் தான தர்மங்கள் பண்ணுறது, இந்த சிராத்தம் பண்ணுறது பண்ணலாம். அப்படி இப்போ முடியாதவங்க இப்போ வீட்டிலையே டெய்லி குளிச்சுட்டு வந்த கையோட காலை அல்லது மாலை முன்னோர்களுடைய ஏதாவது படம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த படத்துக்கு உங்கள் அவங்களால் என்ன பூக்கள் இருக்குன்னு பூக்கள் ஏதாவது ஒன்று வச்சுட்டு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி இல்லாட்டி ஒரு செம்பு தண்ணி, இந்த தண்ணி மட்டும் வைங்க. பல பதிவுகளை சொல்லியிருக்கோம். இந்த தண்ணீரானது அவர்களுடைய தாகத்தை தவிர்ப்பதற்கான அந்த நீர். அதே மாதிரி ஒரே ஒரு தீபம், தீபமானது தெற்கு நோக்கி நீங்கள் ஏற்றுறதுங்கிறது விசேஷம். நமக்கு சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் கூட நம்ம வாங்கிட்டு இந்த பதினைந்து நாட்களுமே வந்து ஒரே ஒரு விளக்கு, ஒரு செம்பு தண்ணி இல்லாட்டி ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் அவங்கள நினச்சி நீங்கள் ஏற்றுனாலே போதுங்க. அதே மாதிரி காலையில் நம்ம குளிச்சுட்டு சமைச்சு ஒரு பண்ணுவோம் பார்த்தீங்களா. இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க எல்லாருமே வந்து இப்போ காலையில் நம்ம கண்டிப்பாக சமைப்போம். அப்போ இந்த பதினைந்து நாட்கள் மட்டும் குளிச்சுட்டு வந்து நம்ம சமையல் ஆரம்பிச்சுட்டு ஒரே ஒரு பிடி சாதம் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக எள்ளு மட்டும் கலந்துட்டு காக்கைக்கோ குருவிக்கோ நீங்கள் உங்களுடைய வீட்டோட மொட்டை மாடி பால்கனி அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து இது மாதிரி சாதம் வைக்கலாம். இப்போ இப்போ பெண்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய யாராச்சும் குழந்தைகள், கணவர் அவங்கள வச்சு நீங்கள் இது மாதிரி இந்த ஒரு எளிமையான ஒரு தீப வழிபாடும் இந்த ஒரு செம்பு தண்ணீரும் நம்ம வச்சாலே போதும். இப்போ காக்கை குருவிகள் டெய்லி வந்து எடுக்க மாட்டேங்குது சாப்பாடை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு வாசலில் தெருநாய்கள் ஏதாவது இருக்குது, பக்கத்தில் வேறு ஏதாவது அனிமல்ஸ் அது மாதிரி இருக்குது அப்படின்னா தாராளமாக தெருநாய்களுக்கு ஏதாவது ஒரு உணவுகள் நம்ம அன்னதானம் பண்ணுறது நம்முடைய முன்னோர்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்கள போய் சேருங்க. அதனால் நம்ம வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள், நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கட்டும், வேறு ஏதாவது கஷ்டம், சொல்ல முடியாத பிரச்சனைகள் அப்படி எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தியாகி நம்ம குடும்பமானது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் எளிமையான இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் உங்களுக்கு பசுமாடுகள் இருக்குது, அது மாதிரி பசுமாடுகள் நிறைய பார்க்குறீங்க, இல்லை பக்கத்தில் கோசாலை இது மாதிரி இருக்குன்னா இந்த பசுவுக்கு இந்த இடைப்பட்ட நாட்கள், இந்த பதினைந்து நாட்கள் நம்ம போய் பண்ணணும் கட்டாயம் கிடையாது. இடையில உங்களுக்கு எப்போ வாய்ப்பு இருக்கோ அப்போ அந்த பசுக்களுக்கு ஒரு அகத்திக்கீரை, புல், பழம், இல்லாட்டி ஒரு நாளைக்கான தீவனம் இது மாதிரி நீங்கள் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு புண்ணிய பலன்கள் கிடைக்கும். சின்ன சின்ன இந்த ஒரு டிப்ஸை கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த தீபமும் ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு சின்னதான ஏதாவது ஒரு தானமும் கண்டிப்பாக செய்ய மட்டும் மறக்காதீங்க. நிச்சயமாக குடும்பத்தில் அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றம், வாழ்க்கை ரொம்ப நிம்மதி சந்தோஷத்தோட நல்லபடியாக நம்முடைய வருங்கால சந்ததிகள் இருப்பதற்கு இந்த எளிமையான வழிபாடு நிச்சயமாக உதவுங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள், அவங்களுடைய ஆத்மாக்கள் எல்லாமே சாந்தி அடையும். அதனால் இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் டெய்லி செஞ்சு பாருங்கள். நிச்சயம் என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும்.
நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.